படம் ஆல்ரெடி 2004 பார்த்தேன். எப்போவுமே தலை மாசு தானே, தலைனாலே மாசு. என் மகனுக்கே எங்கள் அப்பா எங்கள் அஜித் பேர் சேர்த்து அமர்ஜித் தான் வச்சிருக்கேன் பேர். ஆடம் எந்திரா எந்திரி, ஆடம் அமர்ஜித் என் மகன் பேர்.
குட்டி தலை, குட்டி தலை.
குட்டி தலை. எல்லாம் எப்போவுமே தலை தானே மாசு, வேற எவனும் கிடையாது. சரியா? எல்லாமே தலை கால் தூசுக்கு தான் சமம். பாருங்க, நல்லா இருக்கு படம்.
ஆடமே, தலை போல வருமா?
ஆடம் பாய் சொல்லு, தலா சொல்லு.
தலை போல வருமா சொல்லு, தலை போல வருமா?
பேசுங்க, எப்படி இருந்துச்சு படம்? பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு?
Super super. மகனுக்காக, தலை பிள்ளைக்காக தலை படத்துக்கு வந்தோம்.
இதுக்கு முன்னாடி இந்த படத்தை தியேட்டர்ல பாத்தீங்களா நீங்க?
இல்லைங்க, இப்பதான்.
பாத்தீங்களா? இல்ல, இந்த படம் முதல் ரிலீஸ் ஆனப்ப பாத்தீங்களா?
இன்னைக்கு பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தீங்களா?
அதுக்கு இதுக்கு அப்போ அவன் சின்ன பையல இருந்து அந்த என்ஜாய் பண்ணேன்.
அப்ப பாக்கிறது இப்ப பாக்கிறது எப்படி இருக்கு படம்?
இப்போ குழந்தைங்களோட அந்த என்ஜாய் பண்ணுறேன். அதே எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குங்க.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. நான் தலை தீவிர ரசிகன் தான், தரமாக இருந்துச்சு. அடுத்தடுத்து மறுபடியும் இன்னும் ரிலீஸ் வந்தால் நல்லாயிருக்கும். மிரட்டிட்டாங்க படம். ஃபேமிலியாக வந்தேன். என்ன ப்ரோ? அடுத்து வேதாளம் வந்தால் நல்லாயிருக்கும்.